அந்நஹுல் வாதிஹ் என்ற நூலை அடிப்படையாக வைத்து நாம் நடாத்தி வரும் தொடர் இலக்கண பாடங்களில் இன்று ஐம்பத்தி நான்காவது பாடத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த பாடத்தை அந்நஹுல் வாலிஹ் என்ற நூலின் மர்ஹலா இப்திதாயியாவின் மூன்று பாகங்களில் இரண்டாவது பாகத்தில் அல்-லமீருல் முஸ்ததிர் என்ற தலைப்பிலே நீங்கள் பார்க்க முடியும். இதனை படிப்பதற்கு நீங்கள் இந்த நூலை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் ஆன்லைனூடாக இன்றைய பாடத்தை உங்களுக்கு தொடர முடியும். இந்த பாடத்துடைய தலைப்பு அல்-லமீருல் முஸ்ததிரு, மறைந்து வரக்கூடிய பிரதி பெயர் சொல் என்பது இதனுடைய பொருள். அல்-லமீரு என்றால் பிரதி பெயர் சொல், அல் முஸ்ததிரு மறைந்து வரக்கூடிய என்பது பொருள். எங்கு உதாரணங்களை பார்ப்போம். சில உதாரணங்கள் இருக்கின்றன. அல் ஜமலு பரக, ஒட்டகம் படுத்து கொண்டது, அதாவது நெஞ்சை பூமியில் வைத்து படுத்தது. அல் ஜமலு பரக. அல் ஹமாமத்து வர்ரதத், புறா பாடியது. மூன்றாவது உரீது அன் தஜிதஹித, நீ முயற்சிப்பதை நான் விரும்புகிறேன். நான்காவது இன்னனா நுஹிப்பு நஜாஹக, நீ சித்தி அடைவதை நிச்சயமாக நாம் விரும்புகிறோம். ஐந்தாவது அல் கல்பு யன்பஹு, நாய் குரைக்கிறது. ஆறாவது அல் பின்து துஹ்சினு தபஹ, பெண் பிள்ளை அழகாக சமைக்கிறாள். துஹ்சினு என்றால் அழகாக செய்கிறாள், அத்தபஹ சமைத்தலை. ஏழாவது அல்லிமில் கபீர, வயது முதிர்ந்தவரை கண்ணியப்படுத்து. கடைசியாக நல்லிஃப் ஹிதாஅக, உமது பாதணியை நீ சுத்தப்படுத்து என்பதாகும். இங்கு விதிமுறை இருக்கிறது. அதாவது அல் கவாயித் என்ற தலைப்பிலே விதிகள் எங்கு நீங்கள் பார்க்க முடியும். எண்பத்தி ஒன்பதாவது விதி இவ்வாறு அமைப்பெற்றிருக்கிறது. அத்தமீருல் முஸ்ததிரு மறைந்து வரக்கூடிய பிரதி பெயர் சொல் என்பது ஹுவ அது லமீருன் இத்தஸல பில் ஃபிஅலி மின் கைரி ஐ யத்ஹர ஃபில் லஃப்தி, மொழிச்சொல்லிலே வெளியாகாமல் வினைச்சொல்லுடன் சேர்ந்து வரக்கூடிய லமீர் பிரதி பெயர் சொல்லே அல் லமீருல் முஸ்ததிர் மறைந்து வரக்கூடிய பிரதி பெயர் சொல் என்று சொல்லப்படும். அதாவது மறைந்து வரக்கூடிய பிரதி பெயர் சொல் ஃபிஅலுடன் இணைந்து வரும், மொழிச்சொல்லிலே வெளிப்படையாக வரமாட்டாது. அடுத்ததாக எண்பத்தி இரண்டாவது விதி, அல்-லமீருல் முஸ்ததிரு ஃபில் ஃபிஅலில் மாதி, இறந்த கால வினை சொல்லிலே மறைந்து வரக்கூடிய பிரதி பெயர் சொல் என்பது தக்தீருஹு அதனுடைய ஏற்படுத்துதல் ஹுவ அவு ஹிய, ஹுவ என்றிருக்கும் அல்லது ஹிய என்று இருக்கும். ஹு என்றால் ஹுவ என்றால் அவன், ஹிய என்றால் அவள். அடுத்ததாக எண்பத்தி மூன்றாவது விதி, அல்-லமீருல் முஸ்ததிரு ஃபில் முலாரிஇ, அல்-லமீருல் முஸ்ததிரு ஃபில் முலாரிஇ நிகழ்கால எதிர்கால வினை சொல்லிலே மறைந்திருக்கக்கூடிய பிரதிப்பெயர் சொல் என்பது அது யக்தலிஃபு தக்தீருஹு பிக்திலாஃபி ஹுரூஃபில் முலாரஅதி, முலாரஆவுடைய எழுத்துக்கள் வித்தியாசம் அடைவதை பொறுத்து அதனுடைய ஏற்படுத்துதலும் வித்தியாசமாக அமையும். ஹுரூஃபுல் முலாரஆ உங்களுக்கு தெரியும். முலாரஆவுடைய எழுத்துக்கள் என்பது யா, தா, ஆலிஃப், அதே போன்று நூன் என்பதாகும். யா, தா, அதாவது ஹம்சா, ஹம்சத்துல் கத்இ என்று சொல்வார்கள், அதனை அடுத்து தா என்பதாகும். அடுத்த விதியை நீங்கள் பார்த்தால் எண்பத்தி நான்காவது விதி, அல்-லமீருல் முஸ்ததிரு ஃபி ஃபிஅலில் அம்ரி, ஏவல் வினையிலே மறைந்திருக்கக்கூடிய பிரதிப்பெயர் சொல் என்பது தக்தீருஹு அதனுடைய ஏற்படுத்துதல் அந்த அந்த என்பதாகும். அந்த தாய்மன் எப்பொழுதும் அந்த என்பதாகவே இருக்கும். இந்த பாடத்தில் நாங்கள் பார்த்தவற்றை இந்த உதாரணங்களில் உங்களுக்கு பார்க்க முடியும். அதாவது இங்கு நீங்கள் பார்த்தால் அல் ஜமலு பரக்க என்பதிலே பரக்க என்ற வினை சொல்லிலே, அதே போன்று கர்ரதத், தஜிதஹித், நுஹிப்பு இந்த வினை சொற்கள், அதாவது பரக, கர்ரதத், உரீது, தஜிதஹித், அதே போன்று நுஹிப்பு, நல்லி நல் அல்லிம், நல்லிஃப் போன்ற என்பஹு, துஹ்சினு இவ்வாறு பல செயல்களை நாங்கள் பார்க்க முடியும். இந்த அனைத்துமே பரக, வர்ரதத், உரீது, தஜிதஹித், நுஹிப்பு, அதே போன்று என்பஹு, துஹ்சினு, அல்லிம், நல்லிஃப் போன்றவைகளிலெல்லாம் இங்கு வினை சொற்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அவற்றுடைய ஃபாயில் எங்கே என்று கேட்டால் ஃபாயில் அங்கு மறைந்து காணப்படுகிறது, வெளிப்படையாக வரவில்லை. அது மறைந்திருக்கக்கூடிய லமீராக ஃபாயில் இருக்கிறது. பரக்க என்பதிலே ஹுவ என்பதாக, கர்ரதத் ஹிய, உரீது என்பதில் ஆன, தஜித்தஹித் என்பதிலே அந்த, நுஹிப்பு என்பதில் நஹ்னு, இவ்வாறு என்பஹு என்பதிலே ஹுவ, துஹ்சினு ஹிய, அல்லிம் என்பதிலே அந்த, நல்லிஃப் என்பதிலே அந்த, இவ்வாறு அந்த ஃபாயில்கள் மறைந்து காணப்படுகின்றன. இந்த லமீர்களுக்கு லமீருல் முஸ்ததிர், அதாவது மறைந்து காணப்படக்கூடிய லமீர்கள் என்று சொல்லப்படும். இங்கு அந்த உதாரணங்களிலே மறைந்து காணப்படக்கூடிய லமீர்களை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். இது லமீருடைய பாடத்தில் லமீருல் முஸ்ததிர் சம்பந்தமாக நாங்கள் விளங்கக்கூடிய விடயங்களாகும். எமது பாடங்களை தொடர்ந்து படியுங்கள். உங்கள் கருத்துக்களையும் சொல்ல தவறாதீர்கள்.